அனைவருக்கும் இரவு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலர் அது இதுதான் உண்மை அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. தெரிஞ்சுக்கலாம். டெடிகேட் மற்றும் பொதுவான டெடிகேட் ரெண்டில் எது பயன், எது மக்கள்கிட்ட ரீச் ஆகுது அப்படிங்கிற கான்செப்ட் நிறைய பேருக்கு டெடிகேட் செய்வதால் ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து பாடக்கூடிய ஆட்களை வந்து அது சமூக சேவை அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா டெடிகேட் நீங்கள் ஃபேமஸாக இருக்குதானே நீங்கள் வீடியோ போடுறீங்க அப்படிம்பாங்க. டெடிகேட் கேட்குறீங்க, அவங்க சொல்லக்கூடிய விதம் எந்த விதத்தில் நியாயம்னு அவங்களுக்கே தெரியாது. எப்பயுமே ஒருத்தருக்கு டெடிகேட் பண்ணால் அவங்க பத்து பேர்த்துக்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. சரி, நூறு பேர்த்துக்கு ஷேர் பண்ணிட்டு அதையே அவனோட வீடியோ நல்லா கேட்டுக்கோங்க, அவனோட வீடியோ ஒரு பக்கம் பாட்டு கேட்டிருக்கிறேன், அவனுக்கு வேண்டி கேட்டிருக்கிறேன், இல்லைன்னா அவனோட ஃப்ரெண்டுக்கு வேண்டி கேட்டிருக்கிறேன். அதையும் ஷேர் பண்ணுற பத்து பேர்த்துக்கு. சரி, நூறு பேர்த்துக்கு ஷேர் பண்ணால் பத்து பர்சன்டேஜ் ரீச் ஆகலாம். இவனுக்கு தானே கேட்டுக்கிறேன், அவனுக்கு தானே கேட்டுக்கிறேன், ஒரு பத்து பேர் அதுலேருந்து வரலாம். நூறு பேர்த்துக்கு ஷேர் பண்ணும்போது பத்து பேர் நம்மகிட்ட பாட்டு கேட்பாங்க. அதில் என்ன பயன்னா பாட்டு கேட்பாங்க. அந்த பாட்டை நம்ம பாடினோம்னா மறுபடியும் பத்து பேர் நூறு பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விடுவாங்க. அப்படி லட்சக்கணக்காக போகும்னு சொல்லுவாங்க. லட்சக்கணக்காக இப்போல்லாம் போகாது. எனக்கு தெரிஞ்சு நம்ம பாட்டு பாடினோம்னா ஒரு மூணாயிரம் பேர்த்துக்கு ஷேர் ஆகி அது நம்மக்கிட்ட வரும்போது ஒரு முந்நூறு பேராக பாட்டு கேட்குறக்கு முந்நூறு பேர் பாட்டு கேட்பாங்க. ஒரே நாளில் கேட்பாங்க, இல்லைன்னா குடஞ்சி கேட்பாங்க, எப்படி வேணாலும் கேட்பாங்க. பாட்டு போடலைன்னா என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? எப்படியா அட்ஜஸ்ட் பண்ணி ஃபஸ்ட்டு டைம் பாட்டு போட்டுறோம். ரெண்டாவது டைம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கே பாட்டு கேட்பாங்க. அப்படி பாட்டு போடலைன்னா நம்ம கூட விதண்டாவாதம் பேசிட்டு ஃபாலோவர்ஸை கட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இது டெடிகேட்டரோட பயங்கரமான ஒரு விஷயம். இதனால் எப்படி சப்ஸ்கிரைபர் ஏறுன்ட்டு நிறைய பேர் சொல்கிறாங்கன்னு தெரியல. டெடிகேட் செய்வது என்பது ஒரு பாட்டு பாடுறவங்களாகட்டும், டான்ஸ் ஆடுறவங்களாகட்டும், அது அவங்களோட பெருந்தன்மை. பெருந்தன்மையில் பாட்டு கே போடுறாங்க. அவ்வளோதான். அது சமூக சேவை தான். சமூக சேவையிலையும்பாங்க. அதாவது வந்து சின்ன பசங்க நிறைய ஒன்றும் தெரியாமல், கற்றுக்காமல், ஒன்றும் புரியாமல், எது சொல்ல தெரியாமல் சொல்கிறது. அப்படி பார்த்தோம்னா டெடிகேட் பண்ணுறதுக்கு இண்டிவிஜுவலாக எத்தனை பேர் வராங்க தெரியுமா? பாட்டு இண்டிவிஜுவலாக தான் பாடுறாங்க. டெடிகேட் பண்ணி பாடுறவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா பாடுறாங்க. அது வந்து உங்களுக்கு இந்த ராகமெல்லாம் கரெக்டாக இருக்காது, ஏனா தானான்னு இருக்குது. உலகமே கேட்குது, ஊரே கேட்குது, நாடே கேட்கக்கூடிய குரலுக்கு சொந்தக்காரரெல்லாம் வந்துட்டு பாடி கொடுக்க மாட்டாங்க. அவங்களெல்லாம் அவங்களோட இண்டிவிஜுவல் முயற்சி தான் பண்ணுவாங்க. ஏன்னா சங்கட்டமாகும், ஒருத்தருக்கு பண்ணலின்னு ஒருத்தருக்கு பண்ணலாம், ஒருத்தருக்கு பண்ணலின்னு ஒருத்தருக்கு பண்ணலின்னு சங்கட்டமாகும்னு சொல்லிட்டு அப்புறம் அதனால் அவங்களுக்கு பயனும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இண்டிவிஜுவலாக தான் பாட்டு போடுறாங்க. யாரும் டெடிகேட் கிடையாது. அப்படி நீங்கள் எல்லாம் டெடிகேட் பண்ணால் ரீச் ஆவாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லக்கூடிய விஷயம், அந்த நல்லா வளர்ந்துட்டு இருக்கிறவங்களெல்லாம் டெடிகேட் போட்டு ரீச் ஆகலாமே, ஏன் தனியாக இண்டிவிஜுவலாக போடுறாங்க? நல்லா கேட்டுக்கோங்க. டெடிகேட்டுங்கிறது உங்களுக்கு உண்டானது. பொதுவாக ஒரு இன்ஸ்டாவையோ யூடியூப்லேயோ மொத்தமாக வீடியோ நம்மளாக போடும்பொழுது அது அத்தனை பேர்த்துக்கும் உரிய வீடியோ. அது இன்ஸ்டாவாகட்டும் யூடியூப்பாகட்டும் அவங்க அத்தனை பேர்த்துக்கும் உண்டான வீடியோ தான் டெடிகேட் பொதுவாக போடுறது. ஒரு மிமிக்ரி பண்ணோம்னா மிமிக்ரியில் டெடிகேட் கேட்குறாங்க. ஒரு மிமிக்ரி பண்ணால் அந்த மிமிக்ரி ஷேர் பண்ணுறது டெடிகேட் பண்ணி பத்து பேர் பதினஞ்சு பேர்த்துக்கு தான், இல்லை ஐநூறு பேர்த்துக்கு ஷேர் பண்ணோம்பாங்க. அதனோட ரிசல்ட்டு நம்மளோட சேலை வரும், சேலையே வர்றது கிடையாது. பதினஞ்சு பேர் இருபது பேர் அவ்வளோதான். அதுக்கு மேலேலாம் அவங்க என்ன சொல்கிறது, அவ்வளோதான். அதுக்கு மேலே அவங்க போடுறதில்ல. அதுக்கு பொதுவான டெடிகேட்டு சும்மாவே பாடிட்டு போயிடலாமே அப்படின்னு தோணும். கரெக்டு தான். அப்படி தான் பாடணும் இனிமேல். ஏன்னா ஜென்ரலாக பாடும் பொழுது அவங்க ஒரு மிமிக்ரி என்னதெல்லாம் மிமிக்ரியில் பத்து மடங்கு சேராது. ஜென்ரலாக போடால் தான் சேராது. ஒருத்தவங்க டெடிகேட் பண்ணால் அதில் ஒரு அந்த நூறு பேர் பத்து பேர் நம்மக்கிட்ட வந்து தொடர்ந்து அந்த பாட்டை வந்து கேட்டு தொல்லை பண்ணுறாங்க. தொல்லை பண்ணுவாங்க. தேவையில்லாத விஷயம் டைம் பாஸ் ஆகிட்டு இப்படியே வந்து நிறைய பண்ணிகிட்ருப்பாங்க. அது மேக்ஸிமம் நிறைய பேர் கட் பண்ணிக்கோங்க. ஒரு டைம் ஒதுக்கிக்கிங்க. இல்லை ஃப்ரீயாக பழக்கிறதுக்கு காசு வாங்கிட்டு வரல, சார்ஜ் பண்ணோன்னு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா அது கொடுக்கவங்க தான் கொடுப்பாங்க. நிறைய பேர் ஓடிடுவாங்க. ஐம்பது ரூபா கேட்டிங்கன்னா ஓடிடுவாங்க. காசும் கூட கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னா ஐம்பது ரூபா நூறுரூவா கேட்டால் ஓடிடுவாங்க. ஏதோ ஒரு சிலர் தான் காசு தருவாங்க. ஒரு அதை வந்து நல்லா கேட்டுக்கோங்க. கடையில் கடைக்காரங்கிட்ட கடன் வாங்குறீங்கனாலும் சரி, கடைக்காரன் கம்பெனிக்காரங்கிட்ட பொருள் வாங்கினாலும் சரி, காசு கொடுத்து வாங்கும்போது கம்மியாக வாங்குவேன். கிரெடிட்ஸ்னு சொன்னால் அள்ளி வாங்குவேன். அந்த மாதிரி தான் மக்கள். நீங்கள் ஃப்ரீயாக போகிறதாங்கன்னா இஷ்டத்துக்கு கேட்பாங்க பாட்டு. அதே காசு கொடுக்கணும் ஒரு பாட்டும் கூட பக்கத்தில் வர மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
உங்களது எனர்ஜியை, உங்களோட விஷயத்தை தயவு செய்து முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக நிதானமாக ஜென்ரலாக டெடிகேட் பண்ணுங்கள். ஜென்ரல் டெடிகேட் இருந்தாலும் சரி, இன்ஸ்டா பார்க்குறவங்க இருந்தாலும் சரி, யூடியூப் பார்க்குறவங்க இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக் பார்க்குறவங்கன்னு சொன்னாலும் சரி, இல்லைன்னா பொதுவாக என்னோடய வீடியோ பார்க்குற அத்தனை பேர் சொன்னீங்கன்னா எல்லா கேட்டகரிக்கும் அது பொருந்தும். அது பெட்ரு. ஒருத்தருக்கு வீடியோ போடுற டெடிகேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இறங்குனீங்கன்னா அதிகபட்சம் அதிகபட்சம் ரெண்டு மணி நேரம் மட்டும் பிளான் பண்ணிக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு மூணு மணி நேரம் பிளான் பண்ணுங்க, அவ்வளோதான். சமூக சேவை அவ்வளோதான் பண்ண முடியும், அதுக்கு மேலே பண்ண முடியாது. சரிங்களா? சமூக சேவையே உங்களுக்கு ரீச் ஆகாதானம்பாங்க, அப்படியெல்லாம் ரீச் எல்லாம் ஆகாது. அந்தந்த ஊர் அங்கேருந்த கால் ஒர்க்கு கேட்பாங்களே ஒழிய அதனால நமக்கு ஒரு பெரிய விஷயம் நடக்காது. இதுதான் உண்மை. ஓகே, உண்மையான விஷயம். அது நிறைய பேருக்கு தெரியாது, தெரிஞ்சும் புரியாமல் பேசுவாங்க. நமக்கெல்லாம் வாழ்க்கையில் ரொம்ப அனுபவம் இருக்குது, நமக்கு தெரியும். நான் மார்க்கெட்டிங் பர்சன் தெரியும். டெடிகேட் பண்ணுறவங்க பண் போட்டிங்கன்னா தான் சப்ஸ்கிரைப் இன்க்ரீஸ் ஆகும்பாங்க. என்னத்த அதை சொல்கிறாங்கன்னு தெரியல. வாழ்க்கை ஒரு வட்டம், வாழ்க்கை ஒரு வட்டம், எட்டுக்குள்ளே உலகம் இருக்குது ராமையா. நானே எட்டு எட்டுக்கு எடுத்தாலும் எட்டு விதமாக பண்ணுறேன். யாரை கேட்டு பண்ணுறேன், எதுக்கு பண்ணுறேன், யார் டெடிகேட் போடக்கூடாதா? என்னோடய சேர் எவ்வளோ போயிட்டுருக்குது. டெடிகேட் போட்டால் சேரும் போகாது, ஒன்றும் போகாது. மிமிக்ரி பண்ணுறேன், இண்டிவிஜுவலாக போடுறேன், அது சேரு நல்லா போகுது. டெடிகேட் கேட்டால் என்ன ஆகுது? அது வராது. உள்ளதும் போச்சுன்னா நல்லா கண்ணன் ஆயிரும். நன்றி.